உத்தமம், அதி உத்தமம். சரீர பலத்தை மட்டும் நம்பியிராது புத்தியின் பலத்தையும் அவ்வப்போது பிரயோகிக்க வேண்டும். இல்லையெனில் கொண்ட பலம் வீணாகிவிடும். அகிலத்தின் அனைத்து காரியங்களும் எப்போது வெற்றி பெறுகிறது? அச்செயலை ஆற்றுபவன் மனமும் சரீரமும் ஒரு நிலையை பெறும்போது. ஆகையால் தான் யுத்த காலத்தில் என் மனமானது எப்போதும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியையே ஜபித்து அவர் சரணம் பணியும். நீ என்னுடைய அனுஜன் என்று நிரூபித்து விட்டாய். இவ்வளவு விரைவாக பலத்தின் ரகசியம் அறிவார் எவரும் இல்லை. பலத்தின் ஆதாரம் சர்வகிரகதா, அதாவது நாலாபுறங்களிலும் நடக்கும் நிகழ்வினை மனதில் ஒரே சமயத்தில் கிரகிக்க வேண்டும். சுற்றியுள்ள நிகழ்வின் காட்சியும் ஒலியும் புலப்படவில்லையெனில் அது ஒருவனை பலகீனமடையச் செய்யும். பலத்தின் அடிப்படை ஒருநிலைப்படுத்துவது. அவ்வழியை அறிவதற்காகத்தான் இறைவன் பலத்தை அளித்திருக்கிறான். பலம் ஒருநிலைப்படவில்லையெனில் அது பிரயோஜனமற்றதாகும். அதாவது இலக்கு, பார்வை, கவனம் அனைத்தும் ஒருங்கிணைய வேண்டும்.
जय हनुमान गोसाई कृपा करहु गुरुदेव की नाई। जो सत बार पाठ कर कोई, छूटहि बंदी महासुख होई। जो यह पढ़े हनुमान चालीसा, होय सिद्धि साखी गौरी सा। तुलसीदास सदा हरि चेरा, कीजय नाथ हृदय मा डेरा।